உத்தரபிரதேச மாநிலம் அயோத்தியில ஸ்ரீராமருக்கான கோயில் வந்து கட்டப்பட்டுட்டு வருது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இந்த கோயில் கட்டிட்டு வர்றாங்க. இந்த கோயில் கட்டப்படக்கூடிய அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர் பிறந்த இடம் அப்படிங்கிற புராண கதைகளின் அடிப்படையில் இந்த கோயில் வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கோயில் கட்டுறது எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி வந்து இந்த கோயில் கட்டுவதற்கான பூமி பூஜைகள் போடப்பட்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த கோயில் வந்து கட்டப்பட்டுட்டு வந்தாங்க. இந்த சூழ்நிலையில வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த கோயிலுக்கான குடமுழுக்கு வந்து நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இந்த காணொளியில இந்த கோயிலுடைய அமைப்பு எப்படி இருக்குது, இந்த கோயிலில் எந்தெந்த இடங்கள்ல எந்த மாதிரியான கோயில்கள் வரப்போகுது, எத்தனை தலங்கள் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்குது, இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சாமிகள் எல்லாம் எந்தெந்த சாமிகளுடைய சிலைகள் வந்து செய்யப்படுது அப்படிங்கிற முழு தகவலையும் வந்துட்டு இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க உங்கள் UJ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த அயோத்தி ராமர் கோயிலை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். இந்த கோயிலை பற்றி பேசுவது வந்துட்டு ஒரு சாரார் நிலைப்பாட்டில் இந்த கோயிலை பற்றி பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். இப்படி ஒரு பிரம்மாண்டமான விஷயம் நடக்குது, அதிகமான பொருள் செலவில் இந்த விஷயம் நடக்குது, அதனால் இந்த கோயிலுடைய கட்டுமான அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த காணொளி உருவாக்கப்பட்டுள்ளது. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். இந்த ராமர் கோயில் பார்த்தீங்கன்னா இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர் பரப்பளவில் வந்து இந்த கோயிலுக்கான கட்டுமானம் வந்து அமைக்கப்படுது. இதில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூறு சதுரடி பரப்பளவில் இந்த கோயிலுடைய முழு அமைப்பும் உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலை யார் வந்து வடிவமைச்சிருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோம்நாத் கோயிலை கட்டிய பிரபாகரன் சிங் சோம்ரா அப்படிங்கிறவருடைய பேரனான சந்திரகாந்த் சோம்ரா அப்படிங்கிறவர் தான் இந்த கோயிலை வந்துட்டு வடிவமைச்சிருக்கிறாரு. இவருடைய மேற்பார்வையில தான் இந்த கோயிலுடைய பணிகள் வந்து நடைபெற்றுட்டு வருது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துடைய தீர்ப்பின்படி இந்த கோயிலை கட்டுவதற்கு ஸ்ரீ ராம ஜென்ம தீர்த்த சேத்ரா அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை உருவாக்கப்பட்டு இந்த அறக்கட்டளையுடைய கண்காணிப்புல தான் இந்த கோயில் வந்து கட்டிட்டு வர்றாங்க. இந்த அறக்கட்டளை தான் இந்த கோயில் கட்டுவதற்கான நிதிகளை வசூலிக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு கோடி மதிப்புல வந்துட்டு நிதியை திரட்டுறாங்க. அந்த நிதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்த அளவை விட இப்ப என்ன சொல்றாங்கன்னா மூவாயிரத்தி நானூறு கோடி அளவுல வந்து நிதி சேர்ந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிதி பார்த்தீங்கன்னா அவங்க கட்டுமானம் கட்டி முடிச்சது போக மீதமுள்ள தொகையை வந்துட்டு இந்த கோயிலுடைய வளர்ச்சிக்கு வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
இந்த கோயிலுடைய கோபுரம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தோரு அடி உயரத்தில் வந்து இந்த கோயிலை கட்டுறாங்க. இந்த கோயிலுடைய கருவறையில் ஐந்தடி உயரமுள்ள பாலராமர் சிலையை வந்துட்டு வச்சு பிரதிஷ்டை செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாலராமர் அப்படிங்கிறது அவங்க வந்து ராம் லல்லா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த ராம் லல்லாவுடைய சிலை தான் வந்துட்டு இந்த கோயிலுடைய கருவறையில வச்சுட்டு மூலவரா வந்து வழிபடுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இந்த கோயிலுடைய கருவறையை சுத்தி பார்த்தீங்கன்னா ஒயிட் மார்பிள் அப்படிங்கிற வெள்ளை பளிங்கு கற்களால வந்துட்டு இந்த கருவறையுடைய சுவர் வந்து கட்டப்பட்டிருக்குது. இதற்கான கற்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜெய்ப்பூர் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் வந்து இந்த கோயிலை கட்டுவதற்கான பெரும்பாலான கற்கள் வந்து அந்த பகுதியிலிருந்து தான் எடுத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. பெரும்பாலும் இந்த வட இந்தியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய பழமையான கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாகரா அப்படிங்கிற ஒரு கட்டடக்கலை பாணியில தான் வந்து இந்த கோயிலெல்லாம் கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ராமர் கோயிலும் பார்த்தீங்கன்னா இந்த நாகரா அப்படிங்கிற கட்டடக்கலை பாணியில தான் இந்த கோயிலை கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு அஞ்சு மண்டபங்களை உள்ளடக்கிய ஒரு கோயிலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூலவருடைய மண்டபத்தையும் சேர்த்து மொத்தமாக ஆறு மண்டபங்கள் வந்து இந்த கோயிலில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூன்று தலங்கள் அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு தலத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதல் தளத்தில் பார்த்தீங்கன்னா ராமருடைய அரசவை அமைஞ்சிருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலாக சொல்கிறாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தூண்கள் அமைஞ்சிருக்குதுங்கிறாங்க. நாற்பத்தி நாலு நுழைவு வாயில்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த கோயிலுடைய பிரதானமான, அதாவது முதன்மையான நுழைவு வாயில் பார்த்தீங்கன்னா கிழக்கு புறத்துல அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறாங்க. இப்படி அந்த கோயிலை வந்து இவங்க கட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த கோயில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே இலகுவான ஒரு நிலப்பகுதியாக இருக்குது. அந்த பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த மண் வந்துட்டு உறுதித்தன்மை இல்லாத ஒரு மண். அந்த இடத்துல மிகப்பெரிய கோயில் கட்டுனா அந்த கோயிலை தாங்கக்கூடிய அந்த உறுதித்தன்மை வந்து அந்த மண்ணில் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கோயில் வந்து இந்த இடத்துல கட்டணும்னா எந்த அளவுக்கான தொழில்நுட்பங்களை இந்த இடத்துல பயன்படுத்தலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நிபுணர்களை வந்து இந்த கோயிலுடைய அறக்கட்டளை வந்து அணுகுறாங்க. அப்படி வந்து சென்னை ஐஐடியும் வந்துட்டு இவங்க அணுகுறாங்க. சென்னை ஐஐடி குழு வந்து அந்த இடத்துல போய் அந்த மண்ணை அலசி ஆராயிறாங்க. அந்த ஆராய்ச்சியோடைய முடிவில் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மண்ணை முற்றிலும் அகற்றிட்டு இந்த அஸ்திவாரத்தை வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான அஸ்திவாரமாக மாற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த கோயில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மீட்டர் ஆழத்தில் அந்த மண்ணை வந்து சுத்தமாக அகற்றிட்டு அந்த இடத்துல ஒரு பாறை போன்ற அமைப்பை வந்து ஒரு கான்கிரீட்டாக போடுறாங்க. இந்த கான்கிரீட் பார்த்தீங்கன்னா நிறைய ரசாயன கலவைகளுடைய உதவியோட தான் இந்த காங்கிரீட் போடுறாங்க. அந்த காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் அந்த மண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு பாறை போன்ற ஒரு அமைப்புக்கு உருவாகுது. அதற்கு மேலே கிரானைட் போன்ற ஒரு பீடங்களை வந்து உருவாக்கி அந்த பீடத்தின் மேலே தான் வந்து இப்போ கட்டப்பட்டுட்டு வரக்கூடிய இந்த ராமர் கோயில் வந்துட்டு கட்டிட்டு வர்றாங்க. அப்படி இந்த தொழில்நுட்ப வல்லுநர்களுடைய உதவியால் கட்டப்படக்கூடிய இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் நிலை பெற்று இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் எந்த மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் வந்தாலும் இந்த நிலநடுக்கத்தையும் கூட இந்த கோயில் தாங்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் இந்த கோயில் வந்துட்டு ரொம்ப ஒரு வலிமையான கோயிலாகவே கட்டிட்டு வர்றாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயில்களையும் வந்து கருத்தில் எடுத்துக்கிறாங்க. தஞ்சை பெரிய கோயில், மீனாட்சி அம்மன் கோயில், இப்படி ஆயிரம் ஆண்டுகள் வந்து இந்த மண்ணில் நீடிச்சிருக்கக்கூடிய இந்த கோயில்களுடைய உறுதித்தன்மையை அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம்தான் அதே உறுதித்தன்மை வந்து இந்த ராமர் கோயில்லையும் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நிறைய தொழில்நுட்ப வல்லுநர்களுடைய உதவியோட தான் இந்த கோயில் வந்து கட்டிட்டு வர்றாங்க. அந்த அடிப்படையில் இந்த கோயில் வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுகளாவது வந்துட்டு நீடித்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பொருட்செலவில் வந்துட்டு நிறைய வல்லுநர்களுடைய உதவியோட ரொம்ப ஸ்ட்ராங்காக அஸ்திவாரம் போட்டு இப்போ இந்த கோயிலை வந்து கட்டிட்டு வர்றாங்க. இப்படி மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கோயிலில் நான்கு மூலையிலையும் பார்த்தீங்கன்னா நான்கு கோயில்கள் வந்து அமைஞ்சிருக்குது. அது எந்தெந்த கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூலையில் சூரிய பகவான் கோயில் அமைஞ்சிருக்குது, இன்னொரு மூலையில் தேவி பகவதி அம்மனுடைய கோயில் அமைஞ்சிருக்குது, இன்னொரு மூலையில் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கான ஒரு தனி சன்னதி அமைஞ்சிருக்குது, அதே மாதிரி இன்னொரு மூலையில் சிவனுக்கான ஒரு தனி சன்னதி அமைஞ்சிருக்குது. இப்படி நான்கு மூலைகளிலும் நான்கு தெய்வங்களுக்கான கோயில் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலுடைய வடக்கு திசையில பார்த்தீங்கன்னா அன்னபூரணி அம்மனுக்கான ஒரு தனி சன்னதி அமைஞ்சிருக்கிறாங்க. தெற்கு திசையில பார்த்தீங்கன்னா அனுமனுக்கான ஒரு தனி சன்னதியும் அமைச்சிருக்கிறாங்க. இந்த கோயிலுடைய அருகில பார்த்தீங்கன்னா சீதா கிணறு அப்படிங்கிற ஒரு தீர்த்த கிணறை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு புண்ணிய தீர்த்தமாக கருதி அந்த இடத்துல அந்த கிணறை அமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ராமாயண கால முனிவர்களான நான்கு முனிவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தனி சன்னதி அமைச்சிருக்கிறாங்க. அது யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரிஷி வால்மீகி, மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி விஸ்வாமித்திரர், மகரிஷி அகஸ்தியர். இப்படி இந்த நான்கு முனிவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் தனி சன்னதி வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலுடைய கட்டுமானத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுடைய மொத்த கட்டுமானத்திலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இரும்பு கூட பயன்படுத்தப்படலை அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இந்த கோயிலுடைய கட்டுமானத்தில் ஒரு சின்ன இரும்பும் கூட பயன்படுத்தாம தான் முழு கோயிலையும் கட்டிட்டு வர்றாங்க. இந்த கோயில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிங்க் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு ஸ்டோனால தான் கட்டிட்டு வர்றாங்க. அந்த கற்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க இன்டர்லாக் அமைப்பில் தான் வந்துட்டு இணைச்சிட்டு வர்றாங்க. அப்படி அவங்க இணைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா காப்பர் கம்பிகளை தான் பயன்படுத்துகிறாங்க. இரும்பு எந்த இடத்துலையும் பயன்படுத்தப்படலை அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. இப்படி இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கரில் கட்டப்பட்டாலும் இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய எழுபது ஏக்கர் நிலத்தில் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு அனுமன் சிலையை வந்து நிறுவுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமாயண நூலகம் வந்து ஒன்று அமைக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா மகரிஷி வால்மீகி ஆராய்ச்சி நிலையம் பார்த்தீங்கன்னா இந்த எழுபது ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டப்படுது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் மூலவராக அமையக்கூடிய அந்த பாலராமருடைய சிலை வந்துட்டு மூன்று இடங்களில் வந்து எடுக்கப்பட்டு வந்த அந்த கற்களில் தான் வந்து செய்கிறாங்க. இந்த சிலைகளில் பார்த்தீங்கன்னா எந்த சிலை வந்து அதிகமான தெய்வாதீனமாக இருக்குதோ அந்த சிலை வந்துட்டு அந்த சிலைக்கு இவங்க கண்கள் வச்சு அதை வந்து மூலவராக வந்து பிரதிஷ்டை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்படிதான் மிக பிரம்மாண்டமான பொருட்செலவில் அமையக்கூடிய இந்த ராமர் கோயில் பார்த்தீங்கன்னா நிறைய கட்டுமானங்களையும் நிறைய தொழில்நுட்பங்களையும் கொண்டு தான் வந்து இந்த கோயிலை கட்டிட்டு வர்றாங்க. இந்த கோயிலுக்கான குடமுழுக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து நடக்க இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்கிறாங்க. இப்படி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய இந்த குடமுழுக்கு பார்த்தீங்கன்னா ராமரை வழிபடக்கூடிய அந்த பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வழிபாட்டு தலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.